ராஜீவ் காந்தி, நீங்க ஏற்கனவே குறுக்கிட்டீங்க, என்னுடைய கேள்வியையும் வைக்கிறேன். ஒரு உரிமையாளர் வந்து தன் கோரிக்கையை வைக்கிறார், அது பெரிய அளவுல பேசு பொருள் ஆகுது, அது எங்கேயோ நாம காயப்படுத்திட்டோமோன்னு ஒரு நிதியமைச்சர் மத்திய அமைச்சர்னோடனே அவர் வந்து மன்னிப்பு கோரி இருக்கிறார். அந்த வீடியோ வந்தது சரியா தவறாங்கிறது இன்னொரு விவாதம், அதையும் பேசுவோம். ஆனால் இது எப்படி ஒட்டுமொத்த கோவையை அவமானி அவமானப்படுத்தி விட்டதா பார்க்க முடியும்? நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமாருடைய பேட்டி அதுதானே சாராம்சமா இருக்கு.
பரவாயில்ல, ஒட்டுமொத்த கோவையை அவமதித்தார்களா இல்லை பாஜகவுடைய ஸ்போக் பர்சனாக இங்கு கோவைக்கு வந்து போயிருக்கிற பெருமரியாதைக்குரிய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய ஆணவ போக்கை காட்டுகிறார் என்பதெல்லாம் விவாதிப்போம். நீங்க நம்ம எல்லாமே காம பேசணும். ஐயா இந்த இந்த அமர்வுல தாமதமாக வர்றது மன்னிக்கணும், தகவல் தொழில்நுட்ப சிக்கல்னால தாமதம் வர முடியல. ஐயா ராமசுப்ரமணியன் அவர்கள் பேசுனது முழுமையாக கேட்க முடியல. வலதுசார வலதுசாரி ஆதரவாளர் என்று பெயர் போட்டு வந்திருக்கிற பெருமாள் சரவணன் சரவண பெருமாளா திராவிடம் சுற்றி கொண்டிருக்கணும் ஏதோ ஒரு விமர்சனம் வச்சார். நான் அதை அதுக்குள்ள போக விரும்பல. ஏன்னா அது திசை மாற்றுவதே வழக்கமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த இடத்துல பதில் சொன்னால் சரியா இருக்காது, இன்னொரு இடத்துல பதில் சொல்லலாம்.
சொல்லுங்க. ம்
இந்த நிகழ்வு இருக்குல்ல, கோவை என்பது ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுடைய மான்செஸ்டர் என்று அழைக்கப்பட்ட ஊர்.
ம்
அந்த ஊர்ல இருந்த டெக்ஸ்டைல் என்னாச்சுங்கிற கேள்வி இருக்கு. டாலர் சிட்டியான திருப்பூர் டல் சிட்டியாக மாறியது. மோட்டார் உற்பத்தி துறையகம், இங்க இருக்கக்கூடிய கிரைண்டர் போன்றதெல்லாம் அடியோட மாறிடுச்சு. நீங்க அன்னபூர்ணாவுடைய உரிமையாளர் கேட்கிற கேள்வி இருக்குல்லவா, அது சரியா தவறா வேற வாதம். பாஜகவுக்கு சரியில்லாம இருக்கலாம், எங்களுக்கு சரியா இருக்கலாம், சாமானிய மக்களுக்கு வேற பதில் இருக்கலாம். ஸ்வீட் கார்ன் காஃபியா இல்ல அதுக்கு போற ஜிஎஸ்டி ஆகட்டும், இல்ல மீன் மட்டன் சிக்கன் பீஃப்க்கு போற ஜிஎஸ்டியா இருக்கட்டும், இதெல்லாம் பல்வேறு வாதங்கள் இருக்கு. ஆனால் இது ஏன் அரசியலாக்கப்படுதுன்னா, அவரு ஒரு மக்கள் துணியில இயல்பா ஒரு கேள்வி வைக்கிறார். அந்த கேள்வி ஊடகங்களால் பெரிதுபடுத்தப்படலை, ஊடகங்களால் வாதிக்கப்படுது. மக்கள் மன்றத்துல அந்த கேள்வி வரவேற்கப்படுது. ஏன்னா ஜிஎஸ்டி தொடங்கிய காலம் தொட்டு இப்படித்தான் பல்வேறு குழப்பமான நிலையில் இருக்கிறது என்கிறதால் தமிழ்நாட்டில் பெரிய விவாத பொருளாகிறது. ஏன் அடுத்த நாள் மன்னிப்பு கேட்கணும்னா, அதுதான் அந்த அந்த இரவுக்குள் நடந்ததான் மிக முக்கியமானது. பாஜகவுடைய சேர்ந்த ஒரு கும்பல் ஐடி விங்கிற போர்வையில தொடர்ச்சி தாக்குதல் நடத்துது. குறிப்பா செல்வகுமார்னு ஒருத்தர், அந்த ஐடியை கூட நீ கவனிக்க முடியும். இப்ப பாஜகவுடைய ஸ்போக் பர்சன் அவர். அவர் வந்து அன்னபூர்ணா என்ற நிறுவனத்தின் மீதும் அந்த உரிமையாளர் மீதும் தனிப்பட்ட வன்மத்தோடு தாக்குதல் நடத்துகிறார். அப்ப கோவையில இருக்கக்கூடிய பாஜகவால் வளர்க்கப்பட்ட இந்த ஒரு மாப் கிரௌட் மனதில் இருக்க எல்லாரும் அதை ட்வீட்டை ரீட்வீட் பண்றது, புலாகிதம் அடைகிறது, அப்படி தனி மனித தாக்குதலுக்கு உள்ளாகிறார். அந்த ஒரு இரவு நடந்த மாற்றம் என்னங்கிறது அதுதான். அவர் யதார்த்தமா கேள்வி கேட்கிறாரு. அவர் எந்த கட்சிக்காரா அது வேற வாதம் அது. ஆனால் உள்ளே நடக்கிற ஒரு தாக்குதலுக்கு பின்பு அன்று இரவு ஒட்டுமொத்த மன உளைச்சலுக்கு உள்ளாகிறார். ஒருவேளை அவரே இந்த மன உளைச்சலுக்கு ஏன் உள்ளாகிறான், ஒருவேளை அந்த தப்பு பண்ணிட்டோமோ என்கிறதில் அவரா மன்னிப்பு கேட்டாரா, இல்லை மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டாரா, அது கால பதில் சொல்லும். ஆனால் அதிகார திமிரில் பெருமரியாதைக்குரிய இந்தியாவின் நிதித்துறை அமைச்சர் மக்கள் இல்ல இல்ல நான் சுய அறிவோடு சுய இல்ல சுய அறிவோடு தான் சொல்கிறேன்.
அதீத விமர்சனம் இல்லையா அது? அவங்க அவங்க வந்து எந்த இடத்துலயும் மன்னிப்பு கேட்க சொல்லல இல்லையா?
அதிகார திமிரில் மதவையில் மரியாதைக்குரிய இந்தியாவின் நிதித்துறை அமைச்சர் செயல்பட்டிருக்கிறார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஆண்டுக்கு முன்னாடி நீங்கெல்லாம் நம்ம எல்லாம் பார்த்தோம். முன்னாடி ரெண்டுக்கிற போது நான் ஒரு ஆட்டோமொபைல் வச்சிருக்கேன், என்னால வந்து இது பண்ண முடியல, என்னால வந்து சரியா தொழில் பண்ண முடியல, லோனுக்கு அப்ளை போட்டேன் கிடைக்கலன்னு சொல்லி இதே கோயம்புத்தூர்ல கொடிசியால ஒரு சா சாமானிய பேசினாரு. அப்ப மரியாதைக்குரிய இந்தியாவோட நிதித்துறை அமைச்சர் இங்க வாயா அப்படின்னு கூப்பிட்டு என்ன தொழில பேசினாங்கன்னு தெரியும். இன்னைக்கு அதே தொழில ஒரு ஒரு பெரியவரை, சமூகத்தில் மதிக்கத்தக்கவரை, இன்னைக்கு உணவுத்துறையில கோவையுடைய ஐடென்டிட்டியா இருப்பது அன்னபூர்ணா. அன்னபூர்ணாவோட காஃபி அதிகமா குறைச்சலா அது வேற வாதம். ஆனால் இன்னைக்கு அன்னபூர்ணாவுடைய பெரியவர் மரியாதைக்கு தாமோதர சாமி அவர்கள் இருந்த போதும் சரி இப்போதும் சரி அது கோவையுடைய ஒரு அடையாளமா இருக்கிறது. அப்ப என்னன்னா ஒரு தொழில் வர்த்தகத்தில் சிறந்த ஒருவரையே இவர்கள் மன்னிப்பு கேட்க வைக்கிறார்கள் என்றால் இவர்கள்தான் ஒரு பாசிச கருத்து. கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியாமல் நாங்க அரசியல்வாதியா வேற விமர்சனம் வைக்கிறோம். நாங்க சாமானிய மக்கள் நிலை இதுதான். அரசியல்வாதியா என்ன விமர்சனம், அது யார் ஒருத்தர் வந்திருக்காரு, வலதுசாரி உட்கார்ந்திருக்காரு, சுத்தி தெரிந்தம் என்று அவரை போல சொல்ல முடியாது. நம்ம மாண்புமிகு முதலமைச்சரை குறிப்பிட்டு சுத்தி தெரிந்தார் என்று சொல்லியிருக்கார். நான் அவருக்கு அப்படி தாழ்ந்து தரந்தாழ்ந்து அவருக்கு சொல்ல முடியாது. ஆனா அந்த வலதுசாரி சொன்னார்ல, ஆஹ் தமிழ்நாடு அரசு ஏமாத்துறது. தமிழ்நாடு நிதித்துறை அமைச்சர் பெரும் மரியாதைக்கு அண்ணன் தங்கதண்டரசு மிக முக்கியமான குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். தமிழ்நாடு அரசுக்கு எட்டு லட்சம் கோடி கடன் இருக்கிறது விவாதிக்க விவாதிக்கப்படுகிறது. எட்டு லட்சம் கோடியில் ஏறத்தாழ கடந்த நான் மூன்றரை ஆண்டுகளாக மூணு புள்ளி ஏழு லட்சம் ரூபாய் கோடி நிலுவைத் தொகையை ஒன்றிய அரசு சரியாக கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அது குறித்து இவர் விவாதிப்பதற்கு எவ்விதமான முகாந்திரம் எடுக்கல. ஒட்டுமொத்த கடனில் நாற்பத்தி மூணு விழுக்காடு கடனை கொடுக்கல.
பெண்டிங்ஸ் இருக்கு, அது கொடுக்கத்தானே போறாங்க, கொடுக்காம போயிட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு வாதம் இருக்குல்ல.
என்னை கொடுப்பீங்க என்னை கொடுப்பீங்க அது வட்டி யார் கட்டுறது? வட்டி யார் கட்டுறது? வட்டி குட்டி போட்டு குட்டி வட்டி போட்டு ஒட்டுமொத்த கடன் சுமையும் சாமானிய மக்கள் மீது ஏறணும், அவ்வளவுதானே. அதை கொடுத்தா என்ன? அதைத்தான் எங்களுடைய எங்களுடைய விளையாட்டு அமைச்சர் கேட்ட கேட்டாரு. உங்க அப்பன் வீட்டு சொத்தையா கேட்டோம், அது கோச்சுக்கிட்டாங்க. உங்க தோப்பனா வீட்டு சொத்தையா கேட்டோம், மரியாதை கேட்டோம், கொடுக்கணுமா இல்லையா? நான் நீங்க நிதித்துறை அமைச்சர், நீங்க என்ன சொன்னீங்க? ஒரே நாடு ஒரே வரி சொன்னீங்களா இல்லையா? ஒரே நாடு ஒரே வரிக்கு எடுத்து எதுக்கு இத்தனை வரி வருது? ஏன்டா வசூல் பண்ற பணத்தை ஏன் போய் அதை மற்ற ஸ்டேட்டை கொடுக்குறீங்க? நான் நான் வந்து அதாவது விமர்சனம் பண்ணுவாங்களாம், திராவிட மாடல் அரசு கடன் வாங்குறது கடன் வாங்குறது. வாங்கிய கடன்ல நாங்க இருக்க வட்டி கட்டுறது மட்டும் மூணு லட்சம் கோடி வட்டி கட்டுறோம். அந்த வட்டி காசை கொடுனா அதை கொடுக்கறதுக்கு தெம்புல திராணி இல்ல, அதை பத்தி பேச முடியல. அப்ப என்ன அர்த்தம்? திட்டமிட்டு தமிழ்நாடே வஞ்சிக்கிற செயல்.
நீங்க தவறா இன்னைக்கு கூட என்ன பேசினார்கள், தவறான பரப்புரையை நீங்க பரப்புறீங்க தொடர்ந்து, அது மெட்ரோல ஆரம்பிச்சு எல்லாவற்றுக்குமே தவறான ஒரு பரப்புரையை முன்வைக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு நிதியமைச்சரே. அவர் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னாரு.
இல்ல, அதாவது மரியாதைக்குரிய சுபிதா ராணி அவர்கள் அவர் ஒரு மூத்த ஜேர்னலிஸ்ட், உங்களுக்கு தெரியும். மெட்ரோங்கிற திட்டம் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது எப்போது? மாநிலத்துல வளர்கிற மாநிலங்களை குறித்து ஒரு நகர்ப்புற வளர்ச்சி கழகம் என்று ஒன்று ஆரம்பித்தீங்க, ஆரம்பிச்சீங்களா இல்லையா? இந்திய அரசின் சட்டத்தில் அதற்கு சில டெபாசிட் தொகை வைப்போம், வளர்கிற மாநிலங்களுக்கு மெட்ரோவை கொடுப்போம்னு சொன்னது யாரு? நீங்க தானே சொன்னீங்க. நீ நீங்க வரி கொடுங்க, வரி வாங்குனீங்க. இங்க இருக்கிற இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் வரி கொடுத்தோம். வரியை வாங்கிட்டு நாங்க ஸ்கீமை மெட்ரோவை போட்டோம். மெட்ரோ போட்டு இதே கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொண்டு வந்த போது கோவையில நாங்க மெட்ரோ கொண்டு வரணும் உங்களுடைய வேட்பாளர் மரியாதைக்கு அண்ணாமலை அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரா இல்லையா? நீங்க தானே நீங்க ஆளுங்கட்சி, அது குறித்து பேசணுமா இல்லையா? அப்ப அந்த கேள்வி வந்தால் நியாய சுத்தியோடு நாங்கள் மாண்புமிகு பிரதம அமைச்சரோடு பேசுகிறோம், இல்லை என்றால் நாங்க நிதியை கொடுக்கிறோம் கொடுக்கலன்னு சொல்லணும். மெட்ரோ திட்டமே பொய்ய, அது மாநிலமே நடத்திக்கணும். என்ன எகத்தாலும் யார் அப்பா மட்டும் சொத்து தான் கேட்பாப்போ, கேட்காம யாரு யார் விட்டு யார் விட்டு சொத்து உங்க சுருக்க பையில எடுத்து கொடுத்தீங்கன்னா கேட்கத்தான் செய்வோம். நான் கேட்கிற கேள்வி, நாங்கள் மெட்ரோ வேண்டுமா இல்லையமா வேறு வாதம். இன்னமும் சில நகரங்களை வேண்டும் என்று வாதம் இருக்கு, வேண்டாம் என்று வாதம் இருக்கிறது. அதே ஒன்றிய அரசு பணம் கொடுக்குதா இல்லையான்னு அந்த வாதத்தை கேட்கறது நாங்கள் கொடுக்க முடியும் முடியாம பதில் சொல்லணும். அதை நீங்களே பார்த்துக்கோங்க. நீங்க யாரு எங்களை கேட்டு பண்ணீங்களான்னா இந்த வாதம் தான். அப்ப நீங்க யாருன்னு கேள்வி வரும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதனால நான் இப்போ வெளிப்படையாக குற்றச்சாட்டு வைக்கிறேன். வாஜ்பாய் அவர்கள் ஆண்ட போது தமிழ்நாட்டுக்கான தொடர்பாளராக பெரும் மரியாதை வெங்கையா நாயுடு அவர்கள் இருந்தார். போன அமைச்சரவையில் ஒரு இரண்டு மாதங்கள் கூட மோடி அரசு ஆரம்பித்ததோடு இந்த தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக பேசப்படுகிற பல பேர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அக்கறை உடையவர்களாக இருக்கார்கள். நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டுடைய எதிரியாக இருக்கிறார். அதனாலதான் ஏர்போர்ட்ல கீழே வந்துட்டு ராமர் சிலையை உடைச்சது நீங்க தானே, நாங்க எப்படி கொடுப்போம்னு வெளிப்படை இல்ல.
எதிரியா நம்ம சொல்ல முடியுமா? அவர் நமக்கும் தானே நிதி அமைச்சர்.
அவர் தமிழ்நாட்டு நிதியமைச்சரா இல்ல, அவர் பிரிவினைவாதம் பேசுறாரு, தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்றாரு, நீங்க திராவிட மாடல்னு பேசுறீங்க, தந்தை பெரியாரை கொண்டாடுறீங்கன்னு கொள்கை ரீதியாகவே ஒரு எதிரியை போல் தமிழ்நாட்டை வஞ்சகம் செய்கிறார். அதனால தூத்துக்குடி வெள்ளத்துக்கு போய் ஒத்த ரூபா கொடுக்கல. தூத்துக்குடி வெள்ளத்தை போய் பாருன்னா கோயிலை சுத்தி அது பரிகாரத்தை பார்த்துட்டு பெருமாள் கோயிலுக்கு என்ன அதான் நிதியாச்சு, நிதி என்னாச்சுன்னு சொல்லி ஒரு ஒரு வதண்டாவாதம் பேசினாரு. தூத்துக்குடியில் பாதிக்கப்பட்டது விமானங்களுக்கு நாங்கள் நாங்கள் வாடகைக்கு எடுத்து ஓட்டி விமானங்களுக்கு பணத்தை வாங்குற அரசு தானே நீங்க, ஒன்றிய அரசு. நான் வெளிப்படையாக குற்றச்சாட்டு வைக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஸ்போக் பர்சன் என்கிற முறையிலே வைக்கிறேன். நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சி, தமிழ் தமிழர் வளர்ச்சி, தமிழ் தமிழர் வளர்ச்சி, திராவிட இயக்கத்தின் வளர்ச்சி, தந்தை பெரியாரை பற்றி பேசுவதை, பிறகு அண்ணாவை பற்றி பேசுவதை, முத்தமிழர் கலை கலைஞரை பற்றி பேசுவதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
பேசுவோம் பேசுவோம் ராஜீவ்காந்தி, பேசலாம் பேசலாம். ம் இல்ல அவங்க அவங்க எல்லா மாநிலத்துக்கும் ஜிஎஸ்டி கொடுக்குறோம், எல்லாருடைய குறைகளையும் கேட்கறதுக்காக தான் அவங்க மாநிலமா போறாங்க.
இவர் கொள்ளைப்புறத்தில் அமைச்சராகிவிட்டு எங்களை வஞ்சிக்கிறார், எங்களை வஞ்சிக்கிறார். நான் குறைகளை கேட்கல, அவருக்கு அவங்க அவங்க குறை இல்ல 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 சுகுதா அவர்களே, அவர் குறையை கேட்கல.
அந்த குறைகளை அட்ரஸ் பண்றாங்கன்னு தானே அர்த்தம். அப்ப
தமிழ்நாடு ரெண்டு காதை இருக்க பொத்திட்டு நீங்க யாரு பெரியாரு, அதாவது பெரியார் பேசுறீங்க, திராவிட மாடல் பேசுறீங்கன்னு இப்படி இப்படி ஆட்டாதீங்க, உட்காந்துங்க, நான் பேசிக்கிறேன்.
சார் நீங்க இருங்க சார், நீங்க வேற அவரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க.
இல்ல இல்ல மிஸ்டர் மிஸ்டர்
நான் பேசலாங்க, நீங்க ஏன்
நீங்க
மிஸ்டர் பெருமாள்
டென்ஷன் ஆகுறீங்க?
நீங்க இல்ல சரவண Perumal
mister Perumal mister
ராஜீவ் காந்தின்னு பேரை வச்சுட்டு
Saravana Perumal
Perumal
ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
சர சரவண பெருமாள் சரவண Perumal
mister Perumal
நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
நீங்க நீங்க பேசாம இருங்க, அவர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன்
ஒத்த வரல காட்டுறோம், அதுக்கே காட்டிக்கலாம்.
நான்
சார்.
ராஜீவ் காந்தின்னு
கையை தான் நீங்க ஏன் டென்ஷனா?
Perumal,
நீங்க பேசுங்க,
சரவண பெருமாள், நீங்க
mister Perumal,
நான் குறுக்கிட்டு பண்ணனா?
நீங்க கையை தூக்குனீங்க, நான் உங்களுக்கு நேரம்
நீங்க பேசுறீங்க?
mister Perumal, mister Perumal, mister Perumal, ஒத்த விரலை காட்டுறது எங்களுக்கு தெரியும், நாகரிகத்தோட நடந்துக்கிறங்க,
தரேன், அவ்வளவுதான். டைம் வேஸ்ட் பண்ண விடாதீங்க. ராஜீவ்காந்தி முடிச்சிருங்க. ராஜீவ்காந்தி நீங்க முடிச்சிருங்க.
நான் சொன்னது அது தவறுன்னு
ராஜீவ்காந்தி
சரிங்களா மிஸ்டர்?
தான் கையாசுட்டேன், அவ்வளவுதான்.
முடிச்சிருங்க.
நீங்க சொல்றத சொல்லுங்க,
நீங்க உங்களுக்கு நான் நேரம் தருவேன் சரவண பெருமாள், தயவு செய்து கொஞ்ச நேரம்
நான்
நான் எதுவுமே சொல்லலைங்க, அவர் சொல்லட்டும்.
அமைதியா இருங்க. ம் ம்
சுனிதா அவர்களே, நான் வெளிப்படையா சொல்றேன், அரசியல் கட்சி என்பது எல்வே எல்லா எல்லா மாநிலங்களும் இருக்கிறது. பாஜக ஆண்டபோது கூட, தமிழ்நாட்டில் பாஜக ஆளாத போது, மாற்று சித்தாந்தம் உள்ள அரசு இருந்தபோது கூட தமிழ்நாட்டின் பிரதிநிதிகளாக இருந்தவர்கள் ஒரு மரியாதை வெங்கையா நாயுடு போன்றவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டினுடைய உறுதியான நிலையை சொன்னார்கள்.
பேசுவோம்
அவர்களுக்கு தமிழ்நாட்டின் மீது வன்மம் இல்லை. ஒரு அரசியல் இருக்கும், ஆனா வன்மம் இல்லை.
பேசுவோம்
மரியாதைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு கொள்கை ரீதியாகவும் இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டின் மீது வஞ்சகமும் வன்மமும் இருக்கிறது. அவர் இருக்கும் வரை ஸ்டேட் சென்ட்ரல் ரிலேஷன்ஷிப் என்பது இல்ல, அவர் இருக்கும் வரை அவர் இருக்கும் வரை நிதியமைச்சராக இருக்கும் வரை ஸ்டேட் சென்ட்ரல் ரிலேஷன்ஷிப் என்பது அரசியலமைப்பு சட்டத்தால் காவு வாங்கப்படும்.
பேசுவோம் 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 ராஜீவ்காந்தி, பேசலாம் பேசலாம்
அதை காவு வாங்குகிற பெண்மணியாக நிர்மலா சீதாராமன் இருக்கிறார்.
பேசலாம் பேசலாம் ராஜீவ்காந்தி பேசுவோம்.
நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன்.